சேமியாவை வச்சு இது வரைக்கும் ஒரு முறை கூட இப்படி செஞ்சுருக்க மாட்டீங்க. ரொம்ப ரொம்ப அருமையான புதுமையான ரெசிபிங்க. ரொம்பவே சுலபமாக செஞ்சிடலாங்க. Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன் நீங்களே பாருங்கள் வாங்க. இந்த ரெசிபி செய்யறதுக்காக நான் வறுக்காத சேமியா தாங்க எடுத்திருக்கிறேன். எந்த பிராண்ட் வேணும்னாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு நான் எடுத்திருக்கிறேன். இவ்வளவு தான் எடுக்கணுன்றதில்ல, உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவு எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் பேன் வச்சுக்கோங்க. ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து விட்டுக்கோங்க. ஸ்டவ் ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், தண்ணி நல்லா சூடாகணும். அரை டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம். கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்து விட்டுக்கோங்க. நாம் சேர்த்த எண்ணெயும் இந்த உப்பும் பாருங்கள் நல்லாவே கரைஞ்சிருச்சு. இப்போ தண்ணி வந்து கொதிக்கிற ஸ்டேஜுக்கு வந்திருக்குது. ரொம்ப கொதிக்கணும், தலை தலைன்னு கொதிக்கணுன்ற அவசியம் இல்லைங்க. பாருங்கள், இப்போ பபுள்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்தில் நாம் எடுத்து வச்ச இந்த சேமியா அதை இதில் சேர்த்து விட்டுக்கலாம். சேர்த்துட்டு அப்படியே ஒரு கலக்கு கலக்கிடுங்க. கலந்துட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நான் மூடி போட்டு விட்டுறேன். ஒரு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறமா இதை வடித்து எடுத்துக்கணும். ஒரு நிமிஷம் ஆன உடனே சேமியாவை வழக்கரண்டிக்கு மாற்றிட்டு நான் தண்ணி வடிச்சிட்டேங்க. சேமியா வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் வெந்தால் போதும். இப்படி நம்ம கையில் நெசுக்குனா அடி நெசுங்கிற பதத்துக்கு வெந்தால் போதும். இதை நாம் ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். இதில் சேர்க்கறதுக்காக ஒரு பெரிய வெங்காயத்தை பொடிசாக சாப் பண்ணி வச்சுருக்கேங்க. அதை இதில் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு மீடியம் சைஸ் கேரட்டை துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். தோல் நீக்கிட்டு துருவிக்கோங்க. ஒரு பச்சை மிளகாயை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக பொடியாக நறுக்குனா கருவேப்பிலை, ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி தோல் சீவிட்டு துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கொத்தமல்லி தழை பொடியாக நறுக்குனது. எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம தேவையான காரம் சேர்க்கணுங்க. ஒரே ஒரு பச்சை மிளகாய் தான் சேர்த்துருந்தோம், அதனால் அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்தை பொறுத்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு, கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதில் நாம் தண்ணி சேர்க்க வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. சேமியாவில் இருக்கக்கூடிய ஈரப்பதமே போதுமானது. எல்லாத்தையும் சேர்த்து இப்போ நல்லா கலந்து விட்டாச்சுங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். நான் பச்சரிசி மாவு சேர்க்குறேன். வறுத்த மாவு வறுக்காத மாவு எது வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா. மைதா வேண்டாம்னா நீங்கள் கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம கைகளை வச்சு நல்லா பிசைஞ்சிக்கலாம். ஈரப்பதம் அதிகமாக இருந்துச்சுன்னா எக்ஸ்ட்ராவாக நீங்கள் அரிசி மாவு இல்லைனா மைதா மாவு சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா சேர்க்க வேண்டாம், இதுவே கரெக்டாக இருக்கும். நான் எக்ஸ்ட்ராவாக தண்ணியும் சேர்க்கலை, மாவும் சேர்க்கலைங்க. நமக்கு வந்து பதம் கரெக்டாக இருக்குது. இந்த மாதிரி நம்ம எடுத்துட்டு இப்படி உருட்டிட்டு போடுறதுக்கு நமக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி இந்த சைஸில் உருட்டி எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையுமே உருட்டி எடுத்துக்கலாங்க. எல்லாத்தையுமே நான் உருட்டி எடுத்துட்டேங்க. இதில் நாம் சமையல் சோடா சேர்க்கலை, நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம். பொரிக்கிறதுக்காக ஸ்டவ்வில் கடாய் வச்சு பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிருக்காங்க. எண்ணெய் இப்போ நல்லா சூடாயிடுச்சு. ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நாம் உருட்டி வச்ச இந்த பால்ஸ் அதை இதில் போட்டுக்கலாம்.
எண்ணெய் சூடான உடனே மிதமான தீயில வச்சுருங்க. அப்போ தான் உள்ளெல்லாம் நல்லா வெந்து கிடைக்கும். போட்ட உடனே நம்ம கரண்டியை வச்சு கலக்கக்கூடாது. ஒரு பத்து இருபது செகண்ட் கழித்து தான் நம்ம பெரட்டி விடணும். இப்போ பத்து செகண்ட் ஆயிடுச்சு. நம்ம கரண்டியை வச்சு அப்படியே பெரட்டி விட்டுக்கலாம். நல்லா கோல்டன் கலர் வரணும். அது வரைக்கும் ஒரு ரெண்டு தடவை இல்லை மூணு தடவை பெரட்டி விட்டு தான் நம்ம எடுக்க வேண்டியிருக்கும். இந்த ஸ்நாக்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க. டீ போடுற நேரத்துக்குள்ளார சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். அவ்வளோ ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு மூணு நிமிஷம் நம்ம பெரட்டி பெரட்டி விடுற மாதிரி இருக்கோங்க. ஏன்னா மிதமான தீயில வச்சு தான் நம்ம பொரிக்கிறோம். இப்போ பாருங்கள், எல்லா பக்கமும் நல்லா கோல்டன் கலர் வந்திருக்கு. எல்லா சைடுமே நல்லா வெந்திருக்கு. இப்போ நான் எண்ணெயை வடியறதுக்காக கரண்டிக்கு மாற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா வடிய விட்டுட்டு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி மீதம் இருக்கிறதையும் பொரிச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு ரொம்பவே சுலபமான முறையில் ரொம்ப டேஸ்டியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி நம்ம செஞ்சுட்டோங்க. எல்லார் வீட்லேயும் சேமியா, வெங்காயம் இந்த மாதிரி எல்லா பொருட்களுமே இருக்குங்க. இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்டோன்னே சட்டுன்னு செஞ்சு கொடுத்தலாம். ஒரு அடுப்பில் நம்ம டீயை வச்சுட்டு இன்னொரு அடுப்பில் இந்த ஸ்நாக்ஸ் நம்ம ரெடி பண்ணலாங்க. அவ்வளோ ஈஸியாக செய்யக்கூடிய ரெசிபி இது. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். நான் பிளேட்டுக்கு மாற்றிருக்கேன். மேலே பார்த்தீங்கன்னா நல்லா முறுமுறுப்பாக இருக்குங்க. உள்ளே வந்து சாஃப்டாக இருக்கும். நான் இப்போ பிச்சு காட்டுறேன் பாருங்கள், உள்ளே எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்ட்டு. இன்னும் சூடு ஆறல, அதுலேருந்து புகை வந்துட்டுருக்கு. இப்போ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா? டேஸ்ட்டு சூப்பராக இருக்குதுங்க. உள்ளே நல்லா பஞ்சு மாதிரி இருக்குது, மேலே நல்லா முறுமுறுப்பாக இருக்குது. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக அருமையாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.